செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பால்வாய் காண்பனே. உலகெங்கும் இருக்கின்ற சர்வம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். மங்களகரமான விசுவாச வருஷம் மார்கழி மாதம் பதினாறாம் தேதி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு புதன்கிழமை துவாதசி திதி, அதாவது புதன்கிழமை இரவு துவாதசி திதி, கிருத்திகை நட்சத்திரம் அமிர்த யோகத்திலே மங்களகரமான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் பிறக்கிறது. இந்த வருடத்திலே சனி பெயர்ச்சி என்பது வாக்கியப்படி இருக்கிறது. திருக்கணிதப்படி ஏற்கனவே சனி பெயர்ச்சி மீனத்திலே இருக்கிறார். இந்த வருடம் வாக்கியப்படி சனி பெயர்ச்சி மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆறு மூணு, அதாவது வருகின்ற மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் வெள்ளிக்கிழமை அன்று சூரிய உதயாதி நாலு ஐம்பத்தி ஏழு நாளிகைக்கு கும்பராசிலிருந்து மீனராசிக்கு வாக்கியப்படி செல்கிறார். அதில் அந்த வாக்கியப்படி செல்லும் போது திருநள்ளாறில் விசேஷமாக கொண்டாடுவார்கள். ஆனால் திருக்கணிதப்படி ஏற்கனவே சனி பெயர்ச்சி ஆகி சனி இப்பொழுது மீனத்தில் தான் இருக்கிறார். அடுத்து இந்த வருடம் குரு பெயர்ச்சி இருக்கிறது. அந்த குரு பெயர்ச்சி எப்பொழுது என்றால் திருக்கணிதப்படி வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திங்கட்கிழமை இரவு ஒரு மணி ஐம்பது நிமிடத்திற்கு குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு செல்கிறார். அதற்கப்புறம் மீண்டும் ஐப்பசி பதினாலாம் தேதி அக்டோபர் முப்பத்தி ஒன்று முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சனிக்கிழமை பகல் பன்னிரெண்டு மணி இரண்டு நிமிடத்திற்கு குரு அதிசாரமாக கடகராசிலிருந்து சிம்ம ராசிக்கு செல்கிறார். தற்சமயம் சில வருடங்களாக அதிசாரமாக குரு சென்று கொண்டிருக்கிறது. ஆகவேதான் ஒவ்வொரு நாட்டுகளுக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் ஏதாவது ஒன்று இருந்து கொண்டே இருக்கிறது, போர் அபாயங்களும் இருந்து கொண்டே இருக்கிறது. அடுத்து குரு பகவான் ஒரு தமிழ் வருடத்திலே மூன்று ராசிகளை பிரவேசம் செய்தால் ஆகாது என்று இருக்கிறது. அதன்படி இப்பொழுது ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்கிறது. அடுத்து ராகு கேதுக்கள் பெயர்ச்சியும் இந்த வருடம் இருக்கிறது. திருக்கணிதப்படி கார்த்திகை பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் ஐந்து ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த வருட கடைசியிலே ராகு கேது பெயர்ச்சி சனிக்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தி மூன்று நிமிடத்திற்கு ராகுபான் கும்பராசிலிருந்து மகராசிக்கும் கேது பகவான் சிம்மராசிலிருந்து கடகராசிக்கும் சஞ்சாரம் செய்கிறார்கள். அடுத்து இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக குரு பலம் இந்த வருடத்தில் எந்தெந்த ராசிக்கு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடத்தில் எந்தெந்த ராசிக்கு இருக்கிறது என்று பார்த்தோமேயானால், இந்த வருட ஆரம்பம் முதல் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை குரு பகவான் மிதுன ராசியிலே சஞ்சாரம் செய்கிறார். அதன் மூலமாக குரு பலம் பெறுகின்ற ராசிகள் ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம். இந்த ஐந்து ராசிகளுக்கு குரு பலம் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை இருக்கிறது.
அதன் பிறகு மிதுன ராசியிலிருந்து கடகத்திற்கு குரு செல்கின்ற காலத்திலே ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை குருபலம் பெறுகின்ற ராசிகள் மிதுனம், கடகம், விருச்சிகம், மகரம், மீனம் இந்த ராசிகளுக்கு குருபலம் வருகிறது. அதன் பிறகு இந்த வருட கடைசியிலே, அதாவது முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு பிறகு டிசம்பருக்குள் குரு சிம்மத்தில் இருக்கின்ற காலம், அப்பொழுது கடகம், துலாம், தனுசு, கும்பம், மேஷம் இந்த ராசிகளுக்கு குருபலம் வருகிறது. இந்த அதிச்சாரமாக செல்லும் போது இந்த குருபலம் எந்த இந்த வருடத்திலேயே எல்லா ராசிகளுக்கும் ஏதாவது ஒரு கட்டத்தில் குருபலம் இருக்கிறது. ஆகவே திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் எதிர்பாராத திருமணங்கள் நிறைய இந்த வருடம் நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அடுத்து சனி பகவான் மீனராசியிலே இருப்பதனால் என்னென்ன பலன்கள் என்று பார்த்தோமேயானால், இந்த வருடம் மீனராசி என்பது அதிஜல ராசி. அந்த அதிஜல ராசியிலே சனி பகவான் இருப்பதனால் அதிகமாக மழை பொழியும். மேலும் அரசியல் மாற்றம் என்றால் சிம்மத்துக்கு எட்டாம் இடமாக, சிம்மம் என்பதுதான் அரசு என்று கூறுவார்கள். அந்த சிம்மத்துக்கு எட்டாம் இடத்திலே சனி பகவான் வருவதனால் அரசியலில் அணி மாற்றங்கள், குழப்பங்கள் ஆகியவை நிறைய ஏற்படும் என்றிருக்கிறது. மேலும் சனி பகவான் வடக்கு வடகிழக்கு அந்த திசையை குறிக்கின்ற மீனராசியிலே இருப்பதனால் வடக்கு வடகிழக்கு மாநிலங்களே பெரு வெள்ளம் ஏற்படும். அதாவது அஸ்ஸாம், திரிபுரா, மேகாலயா, மேற்கு வங்காளம், ஹிமாச்சல பிரதேசம் இந்த இடங்கள்லாம் பெரிய அளவில் மழை பொழிவு ஏற்படும். அதன் மூலமாக நிலச்சரிவுகளும் அதிகமாக இருக்கும். அடுத்து இந்த வருடம் எப்பொழுது தொழில் நன்றாக இருக்கும்? பலருக்கு இப்பொழுது தொழில் நன்றாக இல்லை என்று நிறைய நிறைய பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வருடம் எப்பொழுது தொழில் நன்றாக இருக்கும் என்று பார்த்தோம் ஆனால் ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பெயர்ச்சி ஆன பிறகு, கடகராசிக்கு குரு வந்த பிறகு தொழில்காரகனாக சனி பகவானுக்கு அந்த குருடைய பார்வை வருகிறது. ஆக ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் முப்பத்தொன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை அந்த சனி பகவானுக்கு குருவுடைய பார்வை இருப்பதனால், அதுவும் உச்ச குருடைய பார்வை இருக்கிறது. அதுவும் குருடைய வீட்டிலேயே சனி பகவானுக்கு அந்த குரு பகவானுக்கு உச்ச பார்வை இருக்கிறது. ஆகவே ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு இந்த வாரம் இந்த வருடம் குரு பெயர்ச்சிக்கு பிறகு முப்பத்தொன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை குருவுடைய பார்வை சனி பகவானுக்கு இருப்பதனால் இந்த வருடம் ஜிஎஸ்டியில் இப்பொழுது இருக்கின்ற மாற்றத்தை விட அதிகமான மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்பொழுது ஜிஎஸ்டி மூலமாக அரசுக்கும் நிறைய வருமானம் சேரும். அதனால் அரசாங்க கஜானாக்கள் செல்வ செழிப்புடன் இருக்கும். மேலும் ஜலராசிலேயே குருவும் இருக்கிறார், ஜலராசிலேயே சனியும் இருக்கிறார். இரண்டு பெரிய கிரகங்கள், அதாவது வருட கிரகங்கள் ஜலராசிலே இரண்டும் இருக்கின்றன. ஆகவே இந்த வருடம் நல்ல மழை பொழியும், விவசாயம் நன்றாக செழிக்கும், தொழில் விருத்தி அடையும். தொழில் விருத்தி காரணமாக எல்லோருடைய கைகளிலும் பணம் புரளும். அண்டை நாடுகளுடன் இருக்கின்ற அந்த பகைகள் ஓரளவு குறைவதற்கான வாய்ப்புகள் ஜூன் ஒன்னாம் தேதிக்கு பிறகு வருகிறது.
ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு அண்டை நாடுடன் சுமூக உறவு ஏற்படும். வெள்ளி தங்க விலைகள் ஓரளவு சரிவதற்கான வாய்ப்புகள் அப்பொழுது இருக்கிறது. என்றால் இந்த ஜலராசியிலே குருவும் சனியும் இருப்பதனால் அந்த சமயத்திலே வெள்ளி தங்க விலைகள் ஓரளவு சரிவதற்கான, அதுவும் முக்கியமாக ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் தங்க வெள்ளி விலைகள் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்டவர்களுக்கு இந்த வருடம் நல்ல லாபம் கிடைக்கும். அதாவது சென்ற வருடத்திலே பெரிய லாபம் கிடைக்கவில்லை, பலருக்கும் நஷ்டம்தான் ஏற்பட்டது. ஆனால் இந்த வருட ஆரம்பத்திலிருந்தே ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபட்டவர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். ஸ்பெகுலேஷன் துறையில் ஈடுபட்டவர்களுக்கும் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பேசிஸில் ஈடுபட்டவர்களுக்கும் இந்த வருடம் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடம் வாகன உற்பத்தி மிக மிக அதிகமாக இருக்கும். இரண்டு சக்கர, மூன்று சக்கர, நான்கு சக்கர வாகனங்கள் உற்பத்தி மிக மிக அதிகமாக இருக்கும். அதன் மூலமாக பலரும் வாகனம் வாங்கக்கூடிய யோகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். அதிகமான மழை பொழிவு ஏற்படும். அதன் காரணமாக வடக்கு வடகிழக்கு மாநிலங்களிலே நிலச்சரிவுகள் ஏற்படும் என்று கூறியிருந்தேன். மேலும் கேரளாவில் கூட இந்த வருடம் அதிகமான நிலச்சரிவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. எங்கெங்கெல்லாம் அதிக மலை பிரதேசங்கள் இருக்கிறதோ அந்த மலை பிரதேசங்களில் எல்லாம் நிலச்சரிவுகள் அதிகமாக இந்த வருடம் ஏற்படும். இந்த வருடம் குளம் கிணறுகள் நிரம்பும், ஆறுகளிலே பெரு வெள்ளம் ஏற்படும். இவையெல்லாம் இந்த வருடத்தின் பொது பலன்களாக இருக்கிறது. எண் கணிதப்படி பார்த்தோமேயானால் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது கூட்டுத்தொகை ஒன்று என்று வருகிறது. ஆகவே சூரியனுக்குரியது. ஆகவே சூரியன் என்பது அரசு என்று பொருள். அடுத்து ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அனைத்தும் கூட்டும் போது குரு, அதற்கு மூன்று தொகை வருது. மூன்றுக்கு அதிபதி குருவாக. ஆகவே சூரியனும் குருவும் இந்த வருடம் அரசாட்சி செய்வதாக நியூமராலஜி படி கணக்கில் வருகிறது. இந்த வருடம் ஒரு சுபிட்சமான வருடம், நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வருடம். இந்த வருடம் குருவும் சனியும் ஓரளவு நல்ல நிலையிலே இருக்கிறார்கள். ஆகவே நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருட கடைசியில் ராகுகேது பயிற்சி இருக்கிறது. அதன் மூலமாக அரசுக்கு, அரசு சார்ந்தவர்களுக்கும் சிறிது பிரச்சனைகள் குறையும். என்றால் இந்த வருடம் சென்ற வருடம் முதலே எப்பொழுது கேது சிம்மத்தில் வந்தோ அப்பொழுதிருந்தே அரசியல்வாதிகளுக்கு, அரசியல் இருப்பவர்களுக்கு நிறைய பிரச்சனைகள், தேவையில்லாமல் நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அந்த பிரச்சனைகள் தான் வருகின்ற டிசம்பர், அதாவது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது மா வருடம் டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு அரசியல் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து மக்கள் சுகமாக நிம்மதியாக நன்றாக இருப்பார்கள். இந்த வருடம் தொழில் விருத்தி இருக்கிறது, முன்னேற்றம் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருட ராசி பலன்கள் எப்படி இருக்கும் என்பதை தெளிவாக பார்ப்போம்.